அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது அன்னை ஸ்ரீ ராஜமாதங்கியின் சில துளிகளாகும்.
माहेन्द्रनीलद्युतिकोमलाङ्गी मातङ्गकन्यां मनसा स्मरामि।
இந்த ஷியாமளா அன்னையை பற்றியும் இவளை ராஜமாதங்கி என்ற வடிவிலும் வணங்குவார்கள் என்ற தகவல் தொகுப்பையும் ஏற்கனவே ஒரு காணொளியில் பதிவிட்டிருந்தேன். அதை போய் பாருங்கள். சரி, இன்றைய பதிவை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடும் மந்திரங்களும் மற்ற தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்களும் கண்டு கேட்டு பயன்பெறலாம். சரி வாங்க, இப்பொழுது மந்திரத்துக்குள்ள போகலாம். சென்ற காணொளியில் அன்னை ஷியாமளா தேவியின் மந்திரங்களை குறிப்பிட்டிருந்தேன். இன்று மாதங்கி அன்னையை பற்றிய சில துளிகளும் கண்ணோட்டமிடுவோம். மாதங்கி தேவியை வணங்குபவர்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கப் பெற்று வாழ்வார்கள் என்பது மிகவும் உண்மையான நிலையாகும். இவளது பல மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரங்களை உச்சரிப்பவர் அச்சமற்றவர்களாக வாழ்வார்கள். எல்லா விதமான இன்பங்களையும் பெற்றவராக இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த அன்னை வாராகி சக்தியின் இன்னொரு அம்சமாகும் என்பது ஒரு உண்மை. அதாவது வாராகி அன்னையின் மறைக்கப்பட்ட ரகசிய அம்சமாகும் என்பது ஒரு பெரிய உண்மையாகும். அதனால் இவளுக்கு நிறைய ரகசிய மந்திரங்கள், ராஜமாதங்கிக்கு நிறைய ரகசிய மந்திரங்கள் உண்டு. யாரேனும் பெற்ற தாயின் அன்பு கிடைக்காதவர்கள் அல்லது பெற்ற தாயை இழந்தவர்கள் இந்த மாதங்கி அன்னையை அல்லது மாதங்கி அன்னையின் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஏனென்றால் இவளது மந்திரத்தை உச்சரிக்கும் அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு அந்த தாயில்லாத குறையை இந்த அன்னை தாயாக இருந்து வழிநடத்தி செல்வாள் என்பது உண்மையான தத்துவமாகும். இந்த ராஜ மாதங்கியின் மந்திரமானது இயற்கை சீற்றத்தின் துன்பத்தையும் குறைக்க பலமாக நிற்கும் என்பது ஐதீகம். மாதங்கி தேவி சிவபெருமானின் ஒரு வடிவம். வெண்ணிற சந்திரனை அணிந்திருக்கிறாள். தேவியின் கரங்கள் 4 திசைகளிலும் விரிந்துள்ளன. அதனால் அவள் வாக் தேவி என்று அழைக்கப்படுகிறாள்.
வாக்கில் நிறைந்திருப்பவள். அவள் சரஸ்வதி தேவியின் முதன்மை வடிவம். மாதங்கி அன்னை தடைகளை நீக்குவதற்கு மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை அகற்றுவதற்கும் செழிப்பு மற்றும் ஆன்மீக அருள் வழங்குவதற்கும் அருள்பவள். இவளது சக்தியானது வாராகி அன்னையின் வித்தியாசமான மற்றும் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ள வடிவங்களில் ஒன்றாகும். ஏற்கனவே இதை நான் முன்பே குறிப்பிட்டேன். இந்த அன்னையை வழிபடுபவர்களுக்கு தன்னை துதிப்பவர்களின் துன்பங்களையும் கடன்களை தீர்ப்பவளாகவும் வெகு எளிதாக எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கும் அன்னையாக இவள் இருந்துள்ளாள். இந்த தாயின் பெருமைகள் தேவி மகாத்மியத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜமாதங்கீஸ்வரி அல்லது அவளது வடிவில் இருக்கும் மற்ற ஏனைய தேவியர்களை வணங்கும் போது வாழ்வில் மேன்மையான வெற்றி கிடைக்கும். இந்த அன்னையின் மந்திரத்தை கேட்பவர்களுக்கும் மேலும் தன்னை சிகப்பு ஆடையுடன் துதிக்க வருபவர்களுக்கும் துதிப்பவர்களுக்கும் சிகப்பு திரி கொண்டு நெய் விளக்கு ஏற்றுபவர்களுக்கும் 5 இரவுகளிலேயே பலன் தரக்கூடியவள் இந்த ராஜமாதங்கீஸ்வரி ஆவாள். தொடர்ந்து 3 பஞ்சமி திதிகளில் இவளுக்கு பூஜைகள் செய்தால் கண்டிப்பாக, அதாவது பூஜைகள் செய்து இவளது நாமங்களை சொல்லி மந்திரங்களை சொல்லி இவளை ஆவாகனம் செய்து வணங்கினால் கண்டிப்பாக வாழ்வில் மிக பெரிய உயர்வு கிடைக்கும் என்பது பல தந்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவளது ஹோமங்களும் மிக ரகசியமாக செய்யப்படும் ஹோமங்கள். அவை எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது என்பதாகும். அதனால் இந்த ராஜ மாதங்கீஸ்வரி அன்னைக்கு பல மந்திரங்கள், பல பூஜைகள் உண்டு. சாதாரண நிலையில் இருக்கும் ஒரு பக்தன் இந்த அன்னையை எப்படி வழிபடலாம்? எதுவும் வேணாங்க. அவளுடைய குறிப்பிட்ட சில மந்திரங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தால் என் காணொளியில் நான் உங்களுக்காகவே இந்த மந்திரங்களை வெளியாக்குகின்றேன். எழுதி பழகிக் கொள்ளுங்கள். எழுத்தின் வடிவிலும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து இந்த அன்னையை நீங்கள் பூஜிக்கலாம். அல்லது மந்திரமே உங்களுக்கு படிக்க வரல அப்படின்னு நினைக்கிறவங்க, ஓம் அன்னை ஸ்ரீ மாதங்கீஸ்வரியை பத்மபாதம் தொழுகின்றேன் அப்படின்னு தமிழிலே சொல்லி அம்மா மாதங்கி அம்மா மாதங்கின்னு கூப்பிட்டாலே அவ வருவா. அவள் மட்டுமல்ல, எந்த தாயை நீங்கள் வணங்கினாலும் அம்மாங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அந்த அன்னையின் நாமத்தை உச்சரித்தாலே கண்டிப்பாக அவள் வருவாள். இப்படி கூட நீங்கள் அன்னையை தியானிக்கலாம். இந்த அம்மா என்கிற இந்த வார்த்தை இதற்கு எப்படி இவ்வளவு சக்தி இருக்கிறது என்று பலருக்கும் தெரியுமா எனக்கு தெரியாது. நம்ம எல்லோருமே அம்மாவை அம்மான்னு கூப்பிடும் போது அதுல ஒரு ஈர்ப்பு, அந்த சொல்லுக்கு மட்டும் ஒரு பெரும் மதிப்பு, ஈர்ப்பு உண்டு. அந்த ஈர்ப்பு வரக்கூடியதற்கான காரணம் என்னவென்றால், இந்த அம்மா என்கிற இந்த அக்ஷரங்கள் அன்னையின் 51 பாகங்கள் விழுந்த இடங்களின் அக்ஷர மந்திரத்திற்குள் அடக்கமாகும். அதாவது அம், ஆம், இம், ஈம், உம், ஊம், ரும், ரூம், லுரும், லுரூம், ஏம், ஐம், ஓம், ஔம், அம், அஹ, கம், காம், கம், காம், ஙம், சம், சாம், ஜம், ஜாம், ஞம், டம், டாம், தம், தாம், நம், இத்தம், இத்தாம், தம், தாம், நம், பம், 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 பாம், மம், யம், ரம், லம், வம், சம், ஷம், சம், ஹம், லம், க்ஷ. இந்த 51 அக்ஷர மந்திரங்களுள் இந்த அம்மா, அதாவது இந்த சப்தங்கள் அடக்கமாகும். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம தாயை நம்ம அம்மா அம்மான்னு கூப்பிடும் போது அந்த தாய்க்குள் இருக்கும் அந்த ஆதி பராசக்திக்கே அது கேட்குமா. அதனால்தான் வீட்டுக்கு வீடு ஒரு அம்மா, எல்லா இடத்திலும் அன்னையே அம்மாவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சப்தத்தில் அவள் உரைகிறாள். அதனால நான் சொன்னது போல அம்மா என்று சொல்லி உங்களுக்கு மந்திரங்கள் சொல்ல வரலனா கூட அம்மா என்று சொல்லி அந்த தேவியின் நாமாவளியை, வாராகியாக இருக்கட்டும், லலிதையாக இருக்கட்டும், அன்னை மாதங்கியாக இருக்கட்டும், அல்லது காளியாக கூட இருக்கட்டும், அம்மா என்று சொல்லி அந்த தேவியின் நாமத்தையும் சேர்த்து நீங்கள் தியானிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் இதே சொல்லிட்டு உட்காந்து பாருங்க. உங்களால அவளை உங்க ஞானக்கண்ணுல அவளுடைய பாதங்களை பார்க்க முடியும், திருவுருவத்தையும் பார்க்க முடியும். இப்போ ராஜ மாதங்கியின் சில மந்திரங்களை பார்ப்போம். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரமாவது அன்னையின் திருவுருவத்தை கண்மூடி தியானித்து காண்பதற்கு பயன்படுத்தலாம். கலைகளில் சிறந்து விளங்குவதற்கும் பயன்படுத்தலாம். அவளை ஆவாகனம் செய்வதற்கு, அழைப்பதற்கும் பயன்படுத்தலாம். அந்த மந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஷியாமாபரம் சுப்ராம் கபாலம் த்ரீகமலநயலைம் ரத்னசிம்ஹாசனஸ்தாம் பக்தாபீஷ்டப்ரதாத்ரீம் சுரநிகர கராசேவ்ய கஞ்சாங்கிரியுக்மாம் நீலாம்போஜாம் சுகாந்திம் நிசிசை நிகராண்யதாவக்னிரூபாம் பாசம் கட்கம் சதுர்பே வரகமலிகரை கேடகம் ச அங்குஷம் ச மாதங்கிம் ஆவஹந்தீம் அபீதபலதாம் மோதினீம் சிந்தையாமி. ஓம் ஸ்ரீம் மாதங்கியை நம. இந்த மந்திரத்துல கடைசி வரியில நீங்க பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் மாதங்கியை நமன்னு வரும். ஏற்கனவே என்னுடைய பழைய காணொளியில ஷியாமளா தண்டகம்னு பாராயணம் பண்ணியிருப்பேன். அது நம்முடைய மகாகவி காளிதாசன் அருளியது. அந்த தண்டகத்தை நீங்க முழுமையா படிச்சீங்கன்னா அதுல மாதங்கி அன்னையின் நாமங்களும் வரும். அதுல இந்த அன்னையை தாந்திரிக லக்ஷ்மி என்றும் குறிப்பிட்டிருப்பார்கள். அப்போ இப்போ நான் சொன்ன இந்த மந்திரம் ராஜமாதங்கி மந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் என்கிற லக்ஷ்மி அக்ஷரமும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. அப்போ இது வரைக்கும் நம்ம பேசிக்கொண்டிருக்கும் போது இந்த அன்னை பெரியதோரு நிலைமைக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடியவள் என்பது எவ்வளவு உண்மை என்பது அவளது மந்திரங்களை சொல்கிறது. அதாவது இந்த அன்னையை வணங்கினால் லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு நிறையும் என்பதுதான் உண்மை. ஓம் சர்வபாத பிரசாமணம் த்ரிலோக்ய அகிலேஸ்வரி ஆவாமவ திவ்யகாரியம் அஸ்மத்வைரி விநாசனம். ஓம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம் நமோ பகவதி ஸ்ரீ மாதங்கீஸ்வரி சர்வஞானவசங்கரியை நம.
இந்த மந்திரத்தை நீங்கள் கவனித்தால் இறுதி வரியானது சர்வ ஞான வசங்கரி என்று வரும். அதாவது சர்வ ஞானத்தையும் நமக்கு வசியமாக்கி கொடுப்பவள். 64 கலைகளுக்கு தேவியானவள் இவள். அந்த 64 கலைகளில் எந்த கலையானது நமக்கு உரிய கலையோ, அதாவது நம் புத்தியை எந்த கலைக்கு நாம் பயன்படுத்தினால் நம் வாழ்வில் உயரலாம் என்பதை இந்த அன்னையை வணங்கும் போது இவளே வழிகாட்டி அழைத்துச் செல்வாள். இப்போ நீங்க பாடகரா இருந்தா அந்த வழியில உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அழைச்சிட்டு போவா. இப்போ ஆன்மீகவாதியா இருந்தீங்கன்னா அந்த வழியில உங்களுக்கு வாக்கு வன்மை கொடுத்து அழைத்து கொண்டு போவாள். அதாவது அந்த 64 கலைகள், சிற்பக்கலை உண்டு, எத்தனையோ கலைகள் உண்டு அதுல. அதை இன்னொரு காணொளியில் நாம் பார்க்கலாம். அந்த கலையின் வழியில் எது அந்த பக்தனின் ஞானத்துக்கு உரியதோ அல்லது வாழ்க்கைக்கு உரியதோ அதன் வழி நம்மை நடத்தி செல்லக்கூடிய ஞானத்தை அருள்பவள் இந்த அன்னை. இந்த மந்திரத்தை வாழ்க்கையில் எந்த வழியில் நீங்கள் செல்ல வேண்டும், அதாவது எந்த பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் உங்கள் முன்னேற்றத்திற்கு என்று தெரியாதவர்கள் சொல்லி இந்த அன்னையை வழிபடலாம். இப்பொழுது உங்களுக்கு நான் கொடுத்த இந்த மந்திரங்கள் எல்லாம் நீளமாக இருக்கிறது, எனக்கு சொல்ல முடியலங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுலபமான பீஜங்கள் உள்ள ஒரு மந்திரம் உண்டு. இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகும். எல்லா விதமான துன்பங்களிலிருந்து நம்மளை விளக்கி இன்பத்தை தரக்கூடியது, ஞானத்தை தரக்கூடியது. இது பீஜங்கள் நிறைந்த மந்திரமானது. அவை என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். கிரீம் ஹ்ரீம் மாதங்கே ஹ்ரீம் கிரீம் நம. இது மிக மிக சுலபமான மந்திரம், ஆனால் பீஜங்கள் நிறைந்த மந்திரம். ஏற்கனவே இந்த ஹ்ரீம்ங்கிற மந்திரத்தை பத்தி ஒரு அம்பாள் காணொளியில் அதை பற்றி நான் விளக்கியிருப்பேன். இந்த பீஜங்கள் நிறைந்த மந்திரங்களை சுலபமாக இருக்கிறது என்று நம்ம பயன்படுத்துவது ஒன்று, ஆனால் அதற்கும் சில கட்டுப்பாடுகள் உண்டு. இந்த ஹ்ரீம் என்கிற இந்த மந்திரம் மாயா பீஜமாகும். அதாவது எதனையும் வசப்படுத்தக்கூடிய பீஜமாகும். ஆகையால் இந்த பீஜ மந்திரங்களை நாம் பயன்படுத்துவதற்கு முன்பு நம்மை சுய சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் சிந்தனை, ஆத்மா அனைத்தும் தூய்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் அடைகின்ற நன்மை மற்றவர்களுக்கு நன்மையை கொடுக்கும் வகையில் இருக்க வேண்டுமே தவிர கெட்ட எண்ணத்தோடு எதையும் அடைய நினைக்காதீர்கள். எந்த மந்திரமும் நம் வாழ்க்கை நன்மைக்காகவும் அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு நன்மை கொடுப்பதற்காகவும் மட்டுமே நீங்கள் பயன்படுத்துவது சாலச் சிறந்தது. இந்த காணொளியில் அன்னை ராஜ மாதங்கீஸ்வரியின் சில துளிகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். எல்லோருக்கும் இது பயனளிக்கும் என்று நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த காணொளியில் வேறொரு மந்திரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.